ஹாய் காய்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்கம் டேக்ஸ்னு கூகுள் க்ரோமில் சர்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வருது, அந்த லிங்கில் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இனி கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் அப்படிங்கிற டேப் ஒன்று இருக்கும். என்ன இருக்கு பாருங்கள், லிங்க் ஆதாரை நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேஜ் இப்படி தான் வரும். இப்போ கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்குது. பேஜ் லோட் ஆகிட்டு இருக்கு, இப்படி தான் இருக்கும். நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா நம்மளோட ஆதார் நம்பரையும் பேன் நம்பரையும் என்ட்ரு பண்ண வேண்டியது இருக்கும். நான் பாருங்கள், பேன் நம்பர் ஆதார் நம்பர் இருக்குது. இந்த ரெண்டையும் ஃபஸ்ட்டு நாம் ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேன் நம்பர், அடுத்தது ஆதார் நம்பர். இப்போ நம்ம அதை ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா கீழே வேலிடேட் வந்துடும். இங்கே அந்த வேலிடேட்டை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கண்டினியூ இருக்கும், கண்டினியூவை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம மறுபடியும் நம்மளோட பேன் நம்பரை கொடுக்க வேண்டியது இருக்கும். கொடுத்துட்டு நம்ம மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கீழே கண்டினியூன்னு வரும். ஸோ இந்த கண்டினியூவையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி வரும். இதில் ஒரு கண்டினியூ இருக்குது, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் இப்படி வரும். இ டேக்ஸ் இபே டேக்ஸ்னு அதில் ஃபஸ்ட்டு இன்கம் டேக்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா பேஜ் இந்த மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயர் செட் பண்ணணும்.
அடுத்தது டைப் ஆஃப் பேமெண்ட்டில் அதர் ரிசிப்ட்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் select பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஃபைனோட கட்டுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் பிளயர் பிளராக இருக்குது, அதுலேயும் அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் கண்டினியூ கொடுக்கணும்.
கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வரும். இதில் கீழே வந்து பேமெண்ட் எவ்வளவு அப்படின்னு இருக்குது, தௌசண்ட் ருபீஸ். அது கீழே கண்டினியூ இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இது வந்து டைப் ஆஃப் பேமெண்ட், நான் வந்து எஸ்பிஐ பேங்கை சூஸ் பண்ணியிருக்கேன், நெட் பேங்கிங். ஸோ அதை கொடுத்துட்டு கீழே கண்டினியூ இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்தது வந்து பே நவ் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா அதை கொடுத்ததுக்கு அப் அப்புறமா சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் வரும். இதை நீங்கள் கொடுத்துட்டு
உங்கள் நெட் பேங்கிங்கோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து அமௌண்ட்டை பே பண்ணிக்கோங்க. பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வரும். இதில் டவுன்லோடு இருக்குது, செல்லான டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாம் ஹோம் பேஜுக்கு தான் போகணும். ஸோ நம் அடுத்தது ஹோம் பேஜுக்கு போயிட்டு கீழே மறுபடியும் அந்த லிங்க் ஆதார் அப்படிங்கிறத தான் நம்ம கொடுக்க போகிறோம். லிங்க் ஆதாரை கிளிக் பண்ணிடுங்க.
பேஜ் லோட் ஆகிட்டு இருக்குது. நம்ம முதல்ல கொடுத்த மாதிரி தான் இப்போவும் நம்ம கீழே ஸ்க்ரால் பண்ணணும். ஸ்க்ரால் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளோட பேனை பேன் நம்பரையும் ஆதார் கார்டு நம்பரையும் நாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு வேலிடேட் பண்ணணும். எப்போவும் பண்ணுறது மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணியிருப்போம்ல, அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வேலிடேட் பண்ணிடுங்க. வேலிடேட் பண்ணதுக்கப்புறமா பேஜ் வரும். அந்த பேஜில் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க.
கொடுத்தீங்கன்னா ஓடிபி உங்கள் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓ
ஓடிபியை டைப் பண்ணி நீங்கள் வேலிடேட் பண்ணிடுங்க. வேலிடேட் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நீங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அது லிங்க் ஆகிருக்கும். லிங்க் ஆயிருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நான் மேலே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Thank you.